ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு நம்ம விரதம் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். அதாவது நம்ம அத்தனை பேரும் ஏன் விரதத்தை கடைபிடிக்கணும், அதை கடைபிடிக்கிறதுனால என்ன நன்மைகள் வரும், எந்த விரதத்தை கடைபிடிக்கலாம், இதை கடைபிடிச்சா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ற சந்தேகத்துக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம இதுல ஒரு தெளிவை காண போறோம். விரதம் அப்படின்றது என்னன்னா, நம்ம ஒரு கட்டுப்பாட்டை ஒழுக்கத்தை ஏற்றுக்கொண்டு நடப்பது தான், அதன்படி செயல்படுவது தான் விரதம் அப்படின்றது. இப்போ நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், அப்ப நான் இத்தனை நாளா நான் ஒரு கட்டுப்பாடோட இல்லையாங்க, ஒரு ஒழுக்கத்தோட வாழலையாங்க அப்படின்னு கேட்டா அது அப்படி கிடையாதுங்க. அந்த ஒழுக்கம்னா என்னன்னா, இப்ப நம்ம காலையிலேருந்து ராத்திரிக்குள்ள 80% நம்ம சத்வகுணம் நல்ல குணத்தோட தான் இருப்போம். ஆனா நம்மளையும் மீறி சில ஆசை வரும். அந்த ஆசை நிறைவேறலைன்னா கோபம் வரும். அந்த கோபமே பகையா மாறி வெறுப்பா மாறி நமக்கு வந்து கெட்ட எண்ணங்களை தோற்றுவிக்கும், கெட்ட செயல்களை நம்ம செய்வோம். இது நம்மளையும் மிஞ்சி நடக்கும். நீங்க மாசம் ஃபுல்லா கட்டுப்பாட்டோட வாழணும்னு பாத்தீங்கன்னா முடியாது. ஆனா அந்த விரதம் இருக்க அந்த ஒரு நாள் நம்மளால எல்லாத்தையுமே கட்டுப்படுத்த முடியும். ஒரு நாள் தானே அப்படின்னு நம்ம எல்லாத்தையுமே பொறுத்துக்குவோம். இது மாதிரி எதுக்குங்க விரதம் இருக்கணும், இந்த விரதத்தை இருக்கிறதுனால எனக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பாபங்களும் போய் நமக்கு புண்ணிய பலன்கள்லாம் கிடைக்கும். நம்ம வந்து இப்போ எந்த விரதத்தை இருக்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். எக்கச்சக்கமா விரதம் இருக்கேங்க, சஷ்டி இருக்கு, சதுர்த்தி இருக்கு, என்னென்னமோ இருக்கேங்க, நான் என்ன விரதம் இருக்கலாம்? நம்ம வைஷ்ணவர்களுக்கு, பகவான் பக்தர்களுக்கு உகந்த ஒரு விரதம் அப்படின்னா அது ஏகாதேசி விரதம் தாங்க. அந்த ஏகாதேசி விரதத்தை நம்ம இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே கிடைக்கும். இப்ப நம்ம விரதம் இருந்தா என்ன சொன்னேன்னா, பாவங்கள்லாம் போய் நமக்கு புண்ணிய பலன்லாம் கிடைக்கும். அப்போ இந்த விரதம் இருக்கிறதுனால பாவம் போய் புண்ணியம் எல்லாம் சேர்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள் இருக்கும். சில பேர் ஆத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம ரொம்ப நாளைக்கு இருப்பா, வேலை கிடைக்காம இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும்னு 10-15 வருஷமா அவ வந்து ஆசைப்பட்டு இருப்பா, அதுவும் நடக்காம இருக்கும். இது மாதிரி எக்கச்சக்கமா எல்லாமே நடந்துட்டு இருக்கும். தடங்கள் தடங்கள் தடங்கள், பணமே வராம இருக்கும், பணம் சேராம இருக்கும், யாருக்கோ வியாதி இருந்துட்டே இருக்கும் வீட்டுல, அதுக்கப்புறம் கெட்ட சகுனங்களே வீட்டுல நடந்துட்டு இருக்கும். அப்ப இந்த தடைகள்லாம் போகணும்னா இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால பாபத்தினால, நம்ம செஞ்ச பாபத்தினாலதான் இந்த தடைகள் வருது. இந்த பாபம் போகணும்னா இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும், அவ்வளவுதான். இப்ப எந்த விரதம்னு பார்த்தா ஏகாதேசி விரதம். வைஷ்ணவர்களுக்கு உகந்த விரதம் அப்படின்னா, ஏற்ற விரதம் அப்படின்னா அது ஏகாதேசி விரதம் தான். இந்த ஏகாதேசிக்கு அப்படி என்னங்க ஏற்றம் மற்ற விரதத்தை காட்டிலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குங்க, நிறைய ஏற்றம் இருக்கு. அதாவது இந்த ஏகாதேசி விரதம் எப்படி தொடங்கித்துன்னு பார்க்கலாம். பகவான் இருந்தார் ஸ்ரீமன் நாராயணன். தேவர்கள் அத்தனை பேரும் முரன்ற அசுரனால கஷ்டப்படுறோன்னு பகவான் கிட்ட வந்து சொல்லவே பகவான் அந்த முரண் அசுரனோட 1000 வருஷம் சண்டை போடுறாரு. அப்போ ஓடி போய் ஒரு குகையில படுத்துக்கிறாரு. அந்த நேரத்துல முரண் பகவானை பின்தொடர்ந்துட்டு வரார். அப்ப பகவானோட உடம்புலேந்து ஒரு சக்தி வந்து அந்த முரணை கொல்றது. அந்த சக்தி தான் ஏகாதேசி. அவ பௌர்ணமிக்கு அடுத்து வர நாளான அதுக்கப்புறம் வர ஒரு திதியான ஏகாதேசி அன்னைக்கு அவ 11வது நாள், பௌர்ணமியிலேருந்து 11வது நாள் அவ வந்து பகவான் உடம்புலேருந்து தோன்றி இந்த முரன்ற அசுரனை கொல்றா. அதனால அவளுக்கு ஏகாதேசி அப்படின்ற ஒரு பேர் ஏற்பட்டது. பகவான் கண்முழிச்சு பாக்குறாரு. அவளை பார்த்து அவளுக்கு ஏகாதேசின்னு பேர் வைக்கிறார் அந்த சக்திக்கு. அம்மா உனக்கு என்ன வேணும்னு கேட்டா எனக்கு எதுவும் வேண்டாங்க, இன்னைய தினம் யார் உம்மா விரதம் இருந்து உமையே நினைச்சுண்டு உமக்காக விரதம் இருக்காளோ அவ பாபத்தெல்லாம் போக்கி அவ கேட்டதெல்லாம் நீங்க கொடுக்கணும்னு கேக்குறாவ. பகவானும் நான் அப்படியே செய்யறம்மான்றாரு. அதனாலதான் ஏகாதேசி அன்னைக்கு நம்ம என்ன கேட்டாலும் பகவான் நமக்கு கொடுப்பார். இப்ப என்ன ஆச்சுன்னா பாவெல்லாம் போய் புண்ணியெல்லாம் வரவே யாருமே யமபட்டணத்துக்கு வரமாட்டேன்றா. உடனே யமன் பகவான் கிட்ட வந்து சொல்றாரு, அப்பா ஏகாதேசி விரதம் இருந்துட்டு எல்லாருமே வந்து புண்ணியம் பண்ணி புண்ணியம் பண்ணி ஸ்வர்க்கத்துக்கோ வைகுண்டத்துக்கோ போயிடுறாங்க, யாருமே இங்க வரதில்லை, நான் என்ன பண்றதுன்னு உடனே பகவான் சொன்னாரு, வருத்தப்படாத, அதாவது தப்பான செயல்கள் செய்யறவங்க இடத்துலயும் அரிசி முதலான இடத்துலயும் பாவம் இருக்கும், அதை சாப்பிட்றவங்களுக்கோ தப்பு செய்யறவங்க இடத்துலயோ அந்த பாவம் சேர்ந்து அவங்க திருப்பியும் உன் இடத்துக்கு வருவாங்க. அதனாலதான் அந்நிய தினம் நம்ம அரிசி, முழு அரிசியை நம்ம உணவா எடுத்துக்க கூடாது. அதை உடைச்சோ மாவாகவோ நம்ம அன்னைக்கு சாப்பிடலாம். அதே மாதிரி தப்பான செயல்களை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடாது. சரி, இப்படி நான் இருக்கேன், இப்படி இருந்து நமக்கு இந்தந்த பலன்லாம் கிடைக்கும்ன்றீங்க. ஆனா இந்த விரதம் அனுஷ்டிக்கிறது ரொம்ப கஷ்டமாங்க, இதை நான் எப்படிங்க அனுஷ்டிப்பேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, ரொம்ப கஷ்டம் கஷ்டம் கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. இதை எப்படி இருக்கணும்னு சொல்றேன் பாருங்களேன். அதாவது ஏகாதேசிக்கு முன்னாடி நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தசமி அன்னைக்கு ராத்திரி தசமி இரவு வந்து நம்ம வந்து ஒரு பலகாரம் மாதிரி எடுத்துக்கணும். அப்புறம் ஏகாதேசி அன்னைக்கு தலை குளிச்சுட்டு பெருமாளை கை கூப்பி நான் இன்னைக்கு விரதம் உன்னை நினைச்சுட்டு இருக்கேன்னு கையை கூப்பின்னு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் பகவான் நாமாவை சொல்லணும். சொல்லிட்டு என்ன முதல்ல வந்து சரீரத்தினால எப்படி இருக்கணும் பார்க்கலாம். என்ன ஆகாரம் சாப்பிடணும், என்ன சாப்பாடு சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே சாப்பிடாம நிர்ஜலமா ஜலம் கூட சாப்பிடாம இருக்கலாம். இல்லைங்க கஷ்டம்னா ஜலம் மட்டும் சாப்பிடலாம். அதுவும் கஷ்டம்னா பால், அது மாதிரி நீராகாரம் சாப்பிட்டு இருக்கலாம். எனக்கு அதுவும் கஷ்டம்னா பழம் கூட எடுத்துட்டு இருக்கலாம். அதுவும் எனக்கு கஷ்டங்கன்னா 2 வேளை பலகாரம் சாப்பிட்டு இருக்கலாம். எனக்கு சாப்பாடு சாப்பிடாம இருக்க முடியாதுன்னா அரிசியை உடைச்சு நொய்யா பண்ணி குழம்பு ரசம் விட்டு அப்படியும் சாப்பிடலாம். உணவுன்றது பெரிய அளவுல பாதிப்பு கிடையாதுங்க. பகவான் நாமத்தை சொல்லணும் அன்னைக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்துட்டு அடுத்த நாள் ஏகாதேசிக்கு அடுத்த நாள் துவாதேசி அன்னைக்கு குளிச்சுட்டு பெருமாளை சேவிச்சுண்டு துளசி தீயையும் பெருமாள் தீர்த்தத்தையும் சாப்பிட்டு அந்த விரதத்தை முடிச்சீங்கன்னா ஏகாதேசி விரதம் முடிஞ்சிரும். இதுல நமக்கு வந்து ஒரு கேள்வி வரும். அப்ப இந்த இப்போ உடம்புனால எப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டேன், இப்ப மனசால எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இந்த நமக்கு வந்து என்ன செய்யணுங்க, இந்த புண்ணியம் சேரணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா 50% ஒண்ணுமே செய்யாம இருந்தீங்கன்னா புண்ணியம் வந்துடுங்க. மீதி 50% தான் நீங்க புண்ணியத்தை தனியா சேர்த்துக்கணும். அதாவது மனசால, சொல்லால, செயலால எதுவுமே செய்யாம, யாருக்கும் தீங்கு சொல்லாம, செய்யாம, நினைக்காம இருந்தோம்னாலே நமக்கு 50% புண்ணியம் வந்துடும். மீதி 50% தான் நம்ம நல்லது செஞ்சா வரும். இப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த மனசால எப்படிங்க இருக்கிறது, எனக்கு புரியலையேங்க. ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப உங்க ஆத்துக்கு, உங்க வீட்டுக்கு ஒரு மேனேஜர் வராரு. ஒரு மேனேஜர் உங்க வீட்டுக்கு வராருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த வீட்டை சுத்தப்படுத்தி எல்லா சாமான் சட்டெல்லாம் எடுத்து வச்சு ரொம்ப தூய்மையா வச்சுப்பீங்கல்ல. அதே மாதிரிதான் இறைவன் நம் மனசுக்கோ நம் இல்லத்துக்கோ வரணும்னா அந்த வீட்டை நம்ம முதல்ல சுத்தமா வச்சுக்கணும். அந்த மனசை எப்படி சுத்தமா வச்சுக்கிறதுனா, மனசாலையும் சொல்லாலையும் செயலாலையும் யாருக்கும் தீங்கு நினைக்காம, சொல்லாம, நினைக்காம, செய்யாம இருக்கணும். இவ்வளவுதான். இதுக்கப்புறம் இப்படிங்க இப்படிலாம் பண்ணா இறைவன் வந்துடுவாரா? பக்தி செய்யணுங்க இறைவன் கிட்ட. பக்தினா என்னங்க? நம்ம இறைவன் கிட்ட காண்பிக்கிற அன்புக்கு பேர் தாங்க பக்தி. அந்த பக்தியை நீங்க இறைவன் கிட்ட செஞ்சீங்கன்னா அந்த இறைவன் 100% உங்ககிட்ட வந்துடுவார். எனக்கு புரியலையேன்னு கேட்டா பெருமாள் கிட்ட ஸ்ரவணம், கீர்த்தனம், அர்ச்சனம், தாஸ்யம், ஸ்மரணம், வந்தனம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், இத மாதிரி இறைவன் கிட்ட பக்தி செலுத்தலாம். நவவித பக்தியை சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரவணம்னா பெருமாளை பத்தி கேட்கறது, ஏதாவது கதையோ இல்ல பெருமாள் ஸ்லோகத்தையோ கேட்டுட்டு இருக்கலாம். கீர்த்தனம்னா பெருமாள் பேரையோ ஸ்லோகத்தையோ நம்ம சொல்லலாம். எனக்கு இதெல்லாம் கூட கஷ்டம்னா ஸ்மரணம், நினைக்கிறது, கடவுளை நினைச்சிட்டே இருக்கலாம் மனசுல, அது போதும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அர்ச்சனம், அதுவும் முடியல அர்ச்சனம்னா பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணலாம். ஒரு பூவாலையோ குங்குமத்தாலேயோ அர்ச்சனை பண்ணலாம். எனக்கு அது கூட கஷ்டம்னா இருந்த இடத்துல இருந்து வந்தனம் கை கூப்புங்க, அது போதும். அதுவும் கஷ்டம்னா இறைவனுக்கிட்ட தாசியம் பண்ணுங்க. தாசியம்னா அவனுக்கு சேவை. ஒரு கோவிலுக்கு போய் பெருக்கு மழுகி கோலம் போட்டு ஒரு பூ பறிச்சு கொடுத்து ஏதாவது ஒரு ஜலம் குடம் ஜலம் இழுத்து கொடுத்து ஏதாவது ஒரு சேவை செய்யுங்க. எனக்கு அது கூட கஷ்டம்னா கடவுளை நண்பனா நினைச்சுக்கோங்க. சக்கியம் எல்லாத்தையும் காலையிலேருந்து ராத்திரி வரையும் எப்படி மத்தவா கிட்டலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஆனா அவங்க யாருக்குமே நம்ம சொல்றது கேட்க போறது இல்லை. இந்த இறைவனை ஒரு தோழனா நினைச்சுக்கோங்க. தோழன் தோழியா நினைச்சுண்டு அவர்கிட்ட உங்க விஷயத்தெல்லாம் காலையிலேருந்து, ஏ ராமா இன்னைக்கு இப்படி நடந்தது, ஏ கிருஷ்ணா இன்னைக்கு இப்படி நடந்ததுன்னு ஒரு தோழன் கிட்ட சொல்ற மாதிரி அவரை தோழனா நினைச்சுக்கோங்க. எனக்கு எல்லாமே கஷ்டம்னா ஆத்ம நிவேதனம், இந்த ஆத்மாவே உனக்கு சொந்தம்ப்பா அப்படின்னு அவன்கிட்ட எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இப்படி நம்ம பெருமாள் கிட்ட பக்தி பண்ணலாம். இதை அந்நிய தினம் பண்ணலாம். எனக்கு எல்லாமே கஷ்டம்னா மௌன விரதம் இருக்கலாங்க. மௌன விரதம் இருக்கிறதுலயே சிறந்தது. அப்படி பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்லலாம்னா, ஒருத்தர் என்கிட்ட வந்து கேட்டாரு, நான் ஒரு வருஷ காரணமா அம்மா விரதம், ஏகாதசி விரதம் இருந்துட்டு இருக்கேன், ஆனா எனக்கு என்னமோ மனசுல அது நான் நினைச்சது நடந்தா மாதிரி தெரியலையே அப்படின்னும் போது பக்கத்துல அவங்க மனைவி சொன்னாங்க, இவர் இருந்தாரு, எப்படி இருந்தாரு, காலையிலேருந்து ராத்திரி வரையும் இவங்களை திட்டுறது, அவங்கள திட்டுறது, இவங்க மேல பழி போடுறது, அவங்க மேல பழி போடுறது, கத்துறது, சண்டை போடுறது, இருக்கிற கெட்ட செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு மனசால கெட்டதை நினைச்சிட்டு சொல்லால கெட்டதை நினைச்சிட்டு அவர் இருந்தாருமா. அப்படி இருந்தா எப்படிங்க பலன் கிடைக்கும்? இப்ப ஏகாதசி விரதத்தோட முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா பெருமாள் அந்நிய தினம் குளிச்சுட்டு வேண்டிட்டு நீங்க ஏதாவது ரூபத்துல ஏதாவது பேரை ராமா ராமா அதை சொல்லிட்டு இருக்கலாம். எப்பெல்லாம் முடியுதோ சொல்லலாம் அந்த பேரை, இல்ல பெருமாள் விஷயத்த கேட்கலாம், இல்ல பெருமாளை நினைக்கலாம். அதை மாதிரி செஞ்சுட்டு ஒரு ஏகாதசின்ற அன்னைக்கு ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம் மாதிரி ஒரு 10 பேரை கூப்பிட்டு வீட்டுல படிக்கலாம். இப்படி இருக்கலாம். அத்தோட கூடி இறைவன் நமக்கு எப்ப நல்லது செய்வாருன்னா, கெட்டதை சொல்லாம செய்யாம நினைக்காம இருக்கும்போது இறைவன் ஏகாதசி விரதத்துக்கு பலனை 100% நமக்கு தருவாரு. நம்ம இது கிடைக்கணும் அது கிடைக்கணும்னு எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ பண்ணி 8 வாரம் இந்த இருந்தா இந்த சாமிக்கு அது இருந்தா அது கிடைக்கும், இந்த விரதம் இருந்தா அது கிடைக்கும் அப்படின்றாங்க. அதெல்லாம் கிடைக்கும். ஆனா நம்ம பெருமாள் கிட்ட இந்த ஏகாதசி விரதத்தை பக்தியோட நம்ம அனுஷ்டிச்சோம்னா எல்லாத்தையுமே இந்த பகவான் கொடுப்பாரு. கல்வி, செல்வம், இன்னும் நமக்கு என்னென்ன வாழ்க்கைக்கு தேவை, பதவி, பணம், இத்தோட கூடி மத்ததுல கிடைக்காதது இதுல கிடைக்குங்க. என்ன கேட்டீங்கன்னா இறைவனோட அனுகிரகம். அது மட்டும் இல்லை, இறைவன் நீங்க எல்லாத்தையுமே கேட்டு பெற்றுக்கலாம் இந்த விரதத்துல, ஆனா கேட்காமயே ஒண்ணு கிடைக்குமா? என்னன்னா இறைவன் எப்பொழுதும் நம்ம கூடயே இருப்பாரு. அப்படிப்பட்ட ஏகாதசி விரதத்தை ஒரு மாசத்துல 2 ஏகாதசி வரும். அந்த விரதத்தை அனுஷ்டிச்சு பின்பற்றி நம்ம வந்து இந்த இறைவனோட அனுகிரகத்தை பெறலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.